Hello friends, welcome back to Arunkalai garden. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து இலந்த செடி வாங்கியிருந்தோம். ஸோ வந்து அப்போ வந்து இந்த இலந்தை வந்து நல்லா விளையலை. ஸோ வந்து இப்போ வந்து ஒரு சில காயெல்லாம் வந்து கொஞ்சம் வளர்ந்து இந்த பழுத்துற ஸ்டேஜில் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் தான் நம்ம இப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். வாங்கிட்டு வந்து அதே க்ரோ பேக்கில் அப்படியே தான் வச்சுருக்கோம். இன்னும் ரீபாட் பண்ணலை. ரீபாட் பண்ணாத ரீசன் என்னென்னா, ரீபாட் பண்ண அந்த காயெல்லாம் வாடி கீழே விழுந்துடும். ஸோ நமக்கு வந்து யூஸ் இல்லாமல் ஆகிரும்.
ம்.
ஸோ அதனால நம்ம வந்து இந்த காயெல்லாம் விளைஞ்சு பறிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ரீபாட் பண்ணிக்கலாம், அப்புறமா இந்த இடத்துலேருந்து கட் பண்ணிடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ அப்போ வந்து குத்து செடியாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் எப்படி வளருதுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இப்போ நம்ம வந்து பழுத்திருக்கிறது பார்த்து பறிக்கலாம்.
ம்.
இங்கே பாருங்க, பார்த்தாவே வித்தியாசமாக தெரியுது, நல்லா பழமாக கனிஞ்சு. இங்கே பாருங்க, குட்டிய மினி ஆப்பிள். அப்புறமா வந்து இது வந்து அந்த அளவு இன்னும் பெருசாகலை.
ம்.
அடுத்ததாக வந்து இந்த ஒன்று இருக்குது, ரெண்டு.
ம். இன்னும் கீழே.
அடுத்தது இங்கே இருக்குது, முள்ளும் இருக்குது. இது பறிக்கவா?
ம், விளைஞ்சாச்சுல்ல நல்லா.
ம் இதுல
வேற கீழே நல்லா விளைஞ்சிருக்கா பாரு. கலர் கொஞ்சம் மாறி இருக்குல்ல.
ம்
பறி பறி. நிறைய இருக்குல்ல.
ம் இது நம்ம வீட்டில் காய்ச்சி நம்ம பறிக்கல, வாங்கிட்டு வரும்போது இருந்த காய் விளைஞ்சு தான் பறிக்கிறோம்.
இது நல்லா விளைஞ்சிருக்கா பாரு. என்ன அந்த இது
இது இதா இது ஒரு மாதிரி இதாக இருக்குது, வாடல் மாதிரி. ஸோ இதுக்கு மேலே நின்று அது என்ன ஆகணும்னு தெரில. ஸோ பெருசாக இருக்கிறத பார்த்து நம்ம கொஞ்சம் பறிச்சிக்கலாம்.
கலர் மாறி இருக்கதை பார்த்து பறி.
ம் என்ன இருக்குது,
ம்.
இழுத்தோன்னா எல்லாம் சேர்ந்து வந்துடும், அதான் பயம்.
ம், போதும். மிச்சம் எல்லாம் கலர் கொஞ்சம் இருக்குல்ல.
ம் இது
ம், பறி பறி.
ஸோ வந்து நமக்கு வந்து இவ்வளோ இது கிடச்சிருக்குது. ஆனால் இது ஒன்றும் தான் கொஞ்சம் நல்லா ப பழுத்து கனிஞ்சி கலர் வந்து சேஞ்ச் ஆகி இருக்குது. ஸோ வந்து என்ன டேஸ்ட்டில் இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நீ தின்னதுக்கு ஆத்திர ஆத்திரம். தின்னு தின்னு, நல்லா தின்னு.
இது வந்து பழுத்து வாடல் மாதிரி ஆயிட்டு. ஸோ அப்போ வந்து இவ்வளோ கலர் சேஞ்ச் ஆக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த டேஸ்ட்டில் தான் இருக்குது. அதான் க்ரீன் கலரில் இருக்கிறத டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம், தின்னு எல்லாத்தையும் வரிசையாக ஒன்று ஒன்றா தின்னு தின்னு.
இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. அப்போ இந்த அளவு கலர் மாற வேண்டிய அவசியம் இல்லை. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வளர்த்துறேன், அதனால எனக்கு தெரியாது. ஸோ அதனால இப்படி ஆயிடுச்சு. நீங்கள் யாராச்சும் வளர்த்துறீங்கன்னா இந்த மாதிரி ஆகாமல் இந்த மாதிரி க்ரீனிஷ் லைட் எல்லோயிஷ் அந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடுங்க. நல்லா இருக்குது. ஸோ அப்போ இல்லை வேறு ஏதாவது அந்த மாதிரி இருக்கா?
இதே ரெண்டு நாள் கழிச்சு பறிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பச்சையில் தானே இருக்குது. கொஞ்சம் தானே லேசாக தானே கலர் மாதிரி இருக்குது.
ம் அடுத்தது இங்கே பாருங்க, அடுத்ததையுமே இன்னும் இங்கே காய்ச்சே முடியலை. அடுத்தது மொட்டு வச்சாச்சு. நமக்கு அடுத்தது இந்த இவ்வளோ காய் முடிஞ்ச உடனே நமக்கு வந்து இன்னும் நிறைய காய் கிடை கிடைக்கும். ஸோ பார்க்கலாம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அப்டேட் கொடுக்குறேன். நான் அந்த காய் அவ்வளோ முடித்த உடனே பட் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரீபாட் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும்.
இதுலேயும் பூ வந்துருக்கு.
ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் கனவு இந்த செடியை வாங்கணும் அப்படிங்கிறது. ஸோ செடியை வாங்கவும் செய்தாச்சு, காயை ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு, இழந்த காயை. ஸோ அடுத்ததாக நம்ம வந்து சாப்பிட்டும் டேஸ்ட்டும் பார்த்தாச்சு, அவ்வளோதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் bye. Happy gardening, tata, bye. ம் சோளம் வந்திருக்கு.